கரெக்டாக சொல்லிட்டான்ப்பா வாத்து.
வாத்து.
பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது.
ஆமா, வாத்து. ஏய் குதிரை. குதிரை.
நம்ம வந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
லாரி. லாரி. சரவடி.
இவன் ஆர்வத்துக்கு என்னால் பதில் கூட சொல்ல முடியல.
அம்மா லாரி. மாதிரி இருக்கும்.
எல்லாமே மறுபடியும் உனக்கு அப்படிதான் கத்துமா.
டோரிமான். சின்சான்.
சிங்சான் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இவ்வளோ தான் வேணும்னீங்கன்னா அந்த அளவுக்கும் இருக்குது. இல்லைங்க எனக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பட்டாசு வேணும்னாலும் அந்த அளவுக்கும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆமாண்டா ஆமாண்டா. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்களா? என்னதான் பட்டாசு வெடிச்சு பயம் வந்தாலுமே குழந்தைங்களுக்கு அந்த பயங்கையெல்லாம் கிடையாது. என்ன பண்ணாலும் பட்டாசு தான் அவங்களுக்கு சந்தோஷமே. சரி, இப்போ பட்டாசு பிரிச்சிடலாமா? நம்ம வந்து போன வருஷம் வந்து சிவகாசியில் இருக்கிற வாசுகி ட்ரேடர்ஸ்ல தான் பட்டாசு வாங்கியிருந்தோம். நிறைய பேர் வந்து எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. நாங்களும் வந்து அவங்களோட அட்ரஸ், அவங்க கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்தோம். நீங்களும் நிறைய பேர் வாங்கி நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. அதே அவர்கிட்ட இருந்து தான் மறுபடியும் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதில் என்னென்ன வித்தியாசமானதெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 80% ஆஃபர் தந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட வெப்சைட்டும் கொடுக்குறோம். உங்களுக்கு என்னென்ன பட்டாசு வேணுமோ எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். புது புதுசாக விதவிதமாக நிறைய இருக்குது. பார்க்கலாமா? எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. ஓப்பன் பண்ணிடலாமா?
சுஜனா அது உள்ள நாருன்னு தெரியலடா. உள்ள நாருனே கையோடல எனக்கு
நீல பட்டாசு தானே இருக்கா?
ஒரு வேளை நான் சரி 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 சரி
அதான் நான் பட்டாசு
அதான் மிளகா பட்டாசு.
சரிடா சரிடா. ஒரு வேளை வந்து உங்களுக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் கொடுத்ததில் நீங்கள் எனக்கு ஆர்டர் பண்ண தெரியல, எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலன்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோன் மட்டும் நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க எல்லாமே கைட் பண்ணி உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அவங்களே சொல்லிடுவாங்க.
இந்த பட்டாசு பிரிக்க பாரம்.
ஓகேங்களா? யோப்பா கத்துறானுங்களே, ஒன்றும் புரியலையே. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம குழந்தைங்களோட ஆர்வத்தை பார்த்தீங்களா? ஒரு அடி தள்ளி உட்காந்துருந்தவங்க எல்லாரும் என் பக்கத்தில் வந்து என் மேலே உட்காரல, அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட கேலண்டர், நம்மளுக்கு அடுத்த வருஷத்தோட கேலண்டர் இப்போவே வந்து கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து எல்லா சாமியுமே இருக்குது. நம்மளுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். அடுத்து இப்போ இருக்கிற பட்டாசு எல்லாத்தையும் வந்து இவங்ககிட்ட நமக்கு பார்த்து இது என்ன பட்டாசு அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். அவங்க வந்து பார்த்துட்டு கரெக்டாக சொல்கிறாங்களான்ட்டு. அது ஃபஸ்ட்டு எனக்கே தெரியாது. சுஜன், இது என்னது? இது
ஹெலிகாப்டர்.
தவளை பட்டாசு.
இதில் போட்டிருக்க பொம்மையை பார்த்து தவளை பட்டாசு சொல்லக்கூடாது. இது என்னதுன்னே தெரியலையே எனக்கு.
ஹெலிகாப்டர்மா?
பேய் பட்டாசு.
அது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பட்டாசு. சரி ஓகே, தவளை பட்டாசு அவன் சொன்ன மாதிரி ஓகே, எனக்கே தெரியல, அது அப்புறம் பார்த்துப்போம்.
கன் ஷூட்டுமா?
அடுத்து வந்து இது என்னது?
Camera.
Camera.
Photo flash. புஸ்கு புஸ்கு புஸ்குன்னுல அதுதான். அடுத்து இது என்னது?
ஃப்ளவர் புஷ்பானா.
புஷ்பானு.
கரெக்டாக தானே சொன்னேன் ஃப்ளவர் பாட்ஸ்ன்ட்டு. அப்புறம் என்ன புஷ்வான மாட்டிக்கினேன். ஓகே, கரெக்டாக சொல்லிட்டாங்க. அது குழந்தைங்க அந்த படம் அந்த
சக்கர சக்கரம். சக்கர சக்கரம்.
ஏய் சின்சான். ஏய் சின்சான். சின்சான்.
சின்சான் வந்து போட்டோப்பா. இதுல என்ன பட்டாசுன்னு கேக்குறேன் நானு.
சின்சான்.
காட்டுங்க மாமி, நான்
அடுத்து ஒரு special item chocolate
Monkey. Monkey.
Chocolate number 1 chocolate.
Munch, 5 star, Milky Bar எல்லாம் இருக்குது. எடுத்துக்கிட்டு வாயில போட்டோம்னா வாய் செதறிடும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
Tiger.
என்ன ஆர்வம்டா டேய். இது என்னது?
பட்டா இதுவே Butterfly.
Butterfly. சக்கர மாதிரி சுத்தி போங்க.
பட்டர்ஃப்ளை. இது
புஸ்வானம்.
புஷ்வானம் தான். என்ன colour?
Silver.
Pink.
Silver.
Silver. Okay.
இது வந்து பலூனா?
பலூன்.
கட்.
இவருக்கு பேர்லாம் தெரியாது. இதுல என்ன இருக்கோ அதை பத்தி சொல்லிடுறது.
பலூன் வெடி. பலூன் வெடி.
வரிசையா உட்காருங்க. எல்லாரும் மூஞ்சியா காட்டுவாங்க. எல்லாரும் மூஞ்சியா காட்டுவாங்க. உட்காருங்க. இப்போ வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்டு வரலாம். இப்படி கேட்டால் நம்மளுக்கு வந்து பிரச்சனை ஆகிடும். ஏன்னா எல்லாரும் ஏறி இது மேலே உட்காந்துப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு தம்பி, இது என்னதுப்பா? பிஸ்வானம். பிஸ்வானமா இது? பிஸ்வானம் தான். டேய், நீ டைகர், நீ அதுக்கு தேவன. இது என்னது?
டைகர்.
டைகரா? டைகரா? டைகரா இது?
கலர்ஸ் ராக்கெட்டே தான்.
ராக்கெட். சரி, ஓகே. இது என்ன தம்பி?
Balloon.
Balloon. Balloon. Balloon.
Balloon இல்ல, ராக்கெட்.
ஏ சுஜன், இது என்னது?
ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் மட்டும்தான் சுஜனுக்கு இந்த பட்டாசு பாக்ஸ்லேயே தெரியும்.
பொமர். பொமரம்.
பொம்பரோம் இல்லை.
பொமரம்.
ராஜா.
இதில் ஒரு இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம்னா, இவ்வளோ பெரிய பாக்ஸ் வெறும் 5000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
டேய்
இதில் வந்து எல்லா பட்டாசுமே இருக்குது. நாங்களே 2 பட்டாசு வாங்கியிருக்கோம்னா பாருங்க. ஏன்னா 2 குழந்தைங்க இருக்குது. அப்படியே டப்பு டப்புன்னு வெடிக்க போகிறாங்க பாருங்க. அதனால நாங்கள் வந்து ஃபேமிலியாக சேர்ந்து வெடிப்போம்.
குரங்கு வெடி.
எங்கள் ஃபேமிலி 3 ஃபேமிலியும் ஆர்வமாயிட்டான்.
குரங்கு வெடி.
அடுத்து வந்து
Monkey.
நமக்கு அங்கி.
இது என்னது?
Monkey. Monkey.
மங்கி. மங்கி பட்டாசா?
குரங்கு. குரங்கு.
குரங்கு தான். அடுத்து வந்து ரோசி, இது என்னது? இது
Balloon.
Balloon.
ராக்கெட்டா?
ராக்கெட்டா? இது தெரியல, அப்புறம் பார்த்துப்போம்.
ராக்கெட். Rocket rocket.
அவங்க சொல்லும் போது அடுத்து போவேன்.
இது சுசுராண்டி.
இது தப்பு.
Pencil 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 selfie.
selfie.
Correct.
தூரமா புடிச்சனா
ரோசி சொல்ல கரெக்டாக சொல்லணும். ஏன்னா ரோசித்துக்கு தான் நான் அதிகமாக பட்டாசு வெடிக்கிறது. ரோசித் தான். ரோசித்துக்கு தான் தெரியும் அது என்னென்ன பட்டாசுன்ட்டு.
வாத்து.
ஓகே, வாத்து ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டான்ப்பா. வாத்து பார்த்தீங்களா?
வாத்து.
இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது.
ஆமா வாத்து. ஏய் குதிரை. குதிரை.
நம்ம வந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
லாரி. லாரி.
சரவடி. சரவடி.
இவன் ஆடுறதுக்கு என்னால் பதில் கூட சொல்ல முடியல.
மா லாரி.
லாரி தான்.
லாரி.
இந்த லாரி, பஸ்ஸு, வாத்து,
ஸ்பைடர்மேன் இல்ல.
லாரி, பஸ்ஸு, வாத்து, இது எல்லாமே வந்து நம்ம வந்து மொத்தமாக 5000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம்.
ஹெலிகாப்டர்.
அதுவும் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
இங்க பாரு.
எகிரி இந்த பட்டாசு பாக்ஸ்லேயே விழுந்துருவாங்க போல். என்னால் இவங்களை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல. ஓகேவா? இது என்னது? இது
வாங்க.
வார்த்தை தான், வார்த்தை தான். இது
சங்கு சக்கரம்.
சங்க சக்கரம் தான்டா. என்ன காஞ்சனா படத்தில் வர மாதிரி பேருக்குன்றீங்க? மைக்கே வேணாம், ஆஃப் பண்ணி வச்சிடலான்னு பார்க்குறேன்.
இது
நீ எல்லாத்தையும் சங்கு சக்கரம்னு சொல்றீங்க. எல்லாமே சங்கு சக்கரமா? கம்பி மத்தாப்பு.
கம்பி மதாபு.
ஆக்சுவலாக அதாவது பசங்க வந்து அங்கே உட்காந்துருந்தாங்க, இங்கே உட்காந்தாங்க. இப்போ என்னடா பட்டாசு பாக்ஸ் மேலேயே உட்காந்துட்டாங்க. அடுத்து வந்து கம்பி மத்தாப்பு காமிச்சாச்சு. இது ஹெலிகாப்டர். அடுத்து இது
சங்கு சக்கரம். சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம்.
5 கிலோ புஷ்பானம் ஸ்பைடர்மேன் சங்கு சக்கரம் ஸ்பெஷல்.
சங்கு சக்கரம். ஃபயர்மேன். சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் ஃபயர்மேன். இந்த பெட்டி ஃபுல்லா சங்கு சக்கரம் மாதிரி
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக.
இது
இருக்கு.
சங்கு சக்கரம் இருக்கா?
புஷ்பானம்.
சங்கு சக்கரம் ஸ்டார்ட். அடுத்து வந்து
அவுட்ரு.
அவுட்டர்.
சரிங்கடா, அவுட்டர் தான், நான் இல்லைன்னு சொல்லியே. அதுக்கே அப்படி காதுகிட்ட வந்து கத்துறீங்க. அடுத்து இது என்னது?
புஷ்பனம்.
எல்லாம்
புஷ்பானம் ஃபயர் பாக்ஸ்.
ட்ரெயினா? சரி, ஏதோ ஒரு ட்ரெயின்பா. அடுத்து
இது புஷ்பானம். புஷ்பானம்.
புல்வானம்.
அவுட்டர்.
புல்வானம்.
புஷ்பானம்.
சுஜன், ஆல்ரெடி நீ மைக் வச்சிருக்க சுஜன், நீ வேற காதுகிட்ட வந்து கத்துற. அது புஸ்வானா இல்லை, அவுட்ரு.
அவுட். சங்கசகரம்.
சங்கு சக்கரம் இல்ல, ஹெலிகாப்டர்.
சக்கர்.
இது ஒரு விதமான சங்கு சக்கரம், வித்தியாசமாக
சக்கர்.
ஏய், இங்க ஒரு பெரிய சங்கு சக்கரம்.
இருக்கு. எடுக்க எடுக்க வந்து பட்டாசு வந்துட்டே இருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு ஆர்வம் தாங்க முடியல.
சங்கு சக்கரம்.
இந்த
புல்வானம்.
பூதொட்டி.
பூதொட்டி.
கிணத்துல ஏதோ விழுந்துருச்சுன்னா எட்டி பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
இது சங்கசாகரம்.
சங்கு சக்கரம்.
அச்சோ, இரு இரு லட்சம்.
இது என்னதுடா?
குல்ஃபி ஐஸ்
குல்பையா.
குல்ஃபியா?
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாண்ணே.
புஷ்பானம்.
எனக்கு red.
புஷ்பானம். Colour colour colour.
சரி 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 சரி, தெரியாதனமாக சொல்லிட்டேன். இது யாருக்குமே கிடையாது, அமைதியாக இருங்க.
அப்படியா?
இது என்னது?
Fire ball. Fire ball. Fire Bala.
நான் நினைக்கிறேன் ரோசித்துக்கு வந்து பேர் படிக்க தெரிஞ்சாலும் ஈஸியாக எல்லாத்தையும் சொல்லிடுறேன் டக்கு டக்குன்னு. ரோசித், நீ பெரிய பையன்டா.
Out. Out.
Sujan பொறுமையா.
Out.
அவுட்ரு. சின்ன அவுட்ரு, பெரிய அவுட்ரு.
அப்போ இது சின்ன அவுட்டர் பெரிய அவுட்டரா?
Lorry.
ஓகே
Lorry.
Lorry இல்ல.
பா, ஃப்ளவர் பாட்டா இது இவ்வளோ பெருசாக இருக்கு.
Outer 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 outer.
Out.
அதுக்கு ஏன் காதை நசுக்கிறீங்க?
இல்ல flower flower pot flower pot
இருங்க.
Out.
flower pot flower pot.
Flower pot.
இதுவும் flower pot.
Flower pot.
Next
இது என்ன ராஜா?
சங்கு சக்கரம்.
சார்ஜர்.
பிரிஞ்சிருக்குமா? பிரிஞ்சிருக்கு.
அதுவும் புஷ்பான மாதிரி பாக்ஸ்.
எனக்கு பீமே சி பெல்டன்.
பெல்டன்.
எங்க வெல்டன்?
புஷ்பானா புஷ்பானா புஷ்பானா.
எங்க மெல்டன்?
கலர் கலரா வருமா?
பெல்டன்.
ஒயிட் கலர், எல்லோ கலர்.
இரு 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 இரு. முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, தயவுசெய்து கொண்டு வந்து. நெக்ஸ்ட் வந்து
மம்மி சரவடி.
சரவடி.
எங்கே சார்?
அதோ ஒரு 5000.
எத்தனை சாரம் அது?
ஏய்,
சரவடி. சரவடி இது
ஸ்கொயர் ஸ்கொயர்.
ஆ
சரவடி.
ஃப்ளையிங்.
சரம்.
சரவடி. சரவடி.
ஓகே,
பாசு காலி
அவ்வளோதான். ஃபைனலாக வந்து இருங்க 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 இருங்க, எல்லா பட்டாசும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல, நம்ம வந்து இன்னொரு பாக்ஸை பிரித்து அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம கிஃப்ட் கொடுக்க போகிறோம்.
என்னடா இது?
ஆனால் தயவு செய்து கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கடா, முடியலடா.
சுஜி, இது லைன் லைனா அடுக்கலாம் வா.
இந்த வாசுகி ட்ரேடர்ஸில் இந்த மாதிரி நிறைய பட்டாசு தான் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டில் சின்ன குழந்தை தாங்க இருக்குது, அது என்ன வெடிக்க போகுதுன்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் இல்லை யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னாலும் இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் வாங்கிக்கலாம். நம்ம சிவகாசியில் வாசுகி ட்ரேடர்ஸில் சூப்பரான ஆஃபர் 80% ஆஃபரில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான பட்டாசை நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். வாங்க தெரியலன்னு சொல்கிறவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் இருக்கிற பட்டாசையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இவ்வளோ தான் வேணும்னீங்கன்னா அந்த அளவுக்கும் இருக்குது. இல்லைங்க எனக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பட்டாசு வேணும்னாலும் அந்த அளவுக்கும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆமாண்டா ஆமாண்டா. இப்போ அடுத்து பார்க்கலாம்.
இங்க வந்து லக்ஷ்மி, இங்க ஒரு லக்ஷ்மி.
இது வந்து பார்த்து பார்த்து
விநாயகர் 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 பட்டா.
இல்லை இங்க குருவின்னு போட்டுக்குது, லட்சம் லக்ஷ்மின்னு போட்டுருக்கு பாருன்றாங்க.
மாமி இது மாமி யூடியூப் வருது.
பேச்சு பழம் சாப்பிடுங்க,
கலர் பேப்பர் காயில கலர் பேப்பர் வச்சா கொட்டுங்க.
வித்தியாசமா இருக்கு.
மாமி பாம்பு பாம்பு
பாம்பா இது?
பாம்பு.
மாமி அனகொண்டா இப்பதான் வந்துருக்குது.
அனகொண்டா அனகொண்டா இப்பதான் வந்திருக்கு.
பாம்பு மாத்திரை சுசுரவதி
போன வாட்டி நான் எடுத்து காமிச்சு சொன்னேன், இவங்களே
சுசரத்தி சுசரத்தி சுத்தி
சுரவதி ஜாடி
ஜாட்டி.
ஜாட்டியா?
இந்த
அங்க குருவி வெடி, லக்ஷ்மி வெடி, யானை வெடி எல்லாம் அப்படியே லைனா கட்டு கட்டா இருக்கு.
கம்பி மத்தாப்பு. முடிஞ்சிருச்சு. நம்ம ஃபேவரட் ஆல் டைம் எல்லாருமே வெடிக்கிறது இந்த குருவி பட்டாசு தான்.
குருவி வெடி தான்
எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சொல்லுப்பா.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்னதா இருக்கும், அந்த அது மாதிரி சின்ன பசங்க வெடிக்கிற மாதிரி இருக்கும்.
மாமி சரவெடி குக்கு
எல்லாமே பாருங்க, உனக்கு அப்படிதான் கத்துமா, இல்ல கத்துமா.
மாமி சரம்
சரி ஓகே. அடுத்து வந்து சரம்.
சரம். ஏய்
இதுவும் ஆல் டைம் பட்டாசு. கடைங்களை நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக எந்த பட்டாசு வாங்கி வெடிக்கலாம்னா அது நம்ம மிளகா பட்டாசு மட்டும்தான்.
பட்டாசுனா ஒரு பெஸ்ட் பட்டாசுனா இதுதான்.
இதை பிடிக்காத ஆளே கிடையாது.
மாமி மாமா
ஜூஸ், எந்த ஜூஸ் வேணாலும் ஓப்பன் பண்ணி குடிக்கலாம். போன வாட்டி நம்ம வந்து க்ரீன் கலரில் குடிச்சோம்னு நினைக்கிறேன். அந்த இப்போ வந்து கலர் கலராக வந்திருக்கு, இதில் குடிக்க போகிறோம்.
குடிச்சோம்.
மாமி பட்டாஸ் நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு
ஏய், இது Mickey Mouse.
Mickey Mouse.
Mickey Mouse.
Mickey Mouse பட்டாசு.
Mickey Mouse.
next இது என்னது?
ஏய், பிரிச்சிட்டாங்க.
கம்பிலேயே சங்கு சக்கரம் சுற்றுவோம் பார்த்தீங்களா? அந்த சங்கு சக்கரம்.
வாங்க வருமா, பிரிச்சிட்டாங்க.
மாமி பிஜிலி வெடி. பிஜிலி வெடி.
பிஜில் வெடி, பிஜில்.
ஏத்ரா பிஜிலி வெடியா?
இதுதான் இது ஃபேவரட் இதுதான்ப்பா.
அது ஒரு பிஜிலி வெடி.
நெக்ஸ்ட் வந்து இது என்னது?
பிஜில் வெடி, பிஜில் வெடி.
ஆஹா, சங்கு சக்கரம்.
மாமி இது சங்க சக்கரம்.
இதுவும் சங்கு சக்கரம்.
பாபா சங்க சக்கரம்.
எல்லாமே வந்து பண்டல் பண்டலா.
பாபா சங்க சக்கரம்.
இது அந்த கம்பி சங்கு சக்கரம்.
அம்மா ட்ரெஸ் கொடுறாங்கம்மா.
நெக்ஸ்ட் கம்பி மத்தாப்பு. சுஜன் எடுத்தான் பாருங்க ட்ரெஸ்ஸு. நம்ம வாசுகி ட்ரேடர்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸு.
மாமி இது ட்ரெஸ். என்ன ட்ரெஸ் இது? யாருக்கு தான்?
சத்யான வழியில அது எனக்கு பிடிக்கும்.
நல்லா இருக்கு.
அம்மா சத்யான மாதிரி இருக்கல.
சத்யானா மாதிரி இருக்கான். வாசுகி ட்ரேடர்ஸ். ஓகேங்களா? நல்லா இருக்குல்ல கலர் காம்பினேஷன், ரெட் கலர். சொல்லுங்க, சும்மா நம்ம வச்சு பார்ப்போம். இப்படி நல்லா இருக்கா? திருப்பணுமோ? இப்போ ஓகேவா? ஓகே, நம்ம வந்து யூனிஃபார்மாக போட்டு பார்க்கலாம்.
இது மாதிரி மாமி.
நெக்ஸ்ட் ஆ ஆ ஆ அதே கம்மி மத்தாப்பு, குட்டி குட்டியாக இருக்கும் அந்த கம்மி மத்தாப்பு. அதே மாதிரி
ப்ளீஸ் சவுண்ட், ப்ளீஸ் மாமி, எத்தனை விதமான சவுண்ட் மாமி?
இது வந்து அந்த சில்வர் கலரில் வர கம்மி மத்தாப்பு.
சுசுரவதி சுசுரவதி சுசுரவதி.
வெயிட் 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 பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
பேக் பேக் காலே.
பட்டாசு இருக்குது, இருங்க.
மாமி சுசுரவதி
சுசரவதி சுசரவதி. அங்க ரெண்டு சிவன் போட்டோ மாதிரி போட்டிருக்கு எனக்கு.
அடுத்து இதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு எப்பவுமே கொடுக்குற பேக் செம்மையாக இருக்குல்ல கலரு.
பேக். அம்மா அம்மா
லட்சுக்கு இந்த பேக் ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்லுங்கள்? லட்சுக்கு பிடிச்ச கலரில் இருந்துருக்குல்ல லட்சு. வாசுகி ட்ரேடர்ஸோட நல்ல தரமான ஒரு பேக் வந்து கொடுக்குறாங்க.
ரெட் கலர், ரெட் கலர், pink colour.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் வாசுகி ட்ரேடர்ஸ் சிவகாசியில் இருக்குது. இதில் வந்து இவ்வளோ பட்டாசுங்க இருக்குது.
Sivakasi Sivakasi.
நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு தேவையானதை நாங்கள் வாங்கிட்டோம். நீங்களும் வந்து உங்களுக்கு வேணும்னா அவங்களோட டீட்டெயில் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
மாமி
இந்த குழந்தைங்களை வச்சு இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியல. அவங்களுக்கு பங்கு போட்டு கொடுக்குறது எனக்கு முதல் வேலை. அதுதான். ஒரு வழியாக நம்ம எல்லா பட்டாசையும் பார்த்தாச்சு. இவ்வளோ பட்டாசு இருக்குது, இது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். நம்ம வந்து இப்போ நம்ம கூட வந்து நம்ம பிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ண நம்ம பசங்களுக்கு வந்து இப்போ இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி பசங்களாம் தீபாவளிக்கு வந்துருங்க. நம்ம வந்து செம்மையாக செதற விட்றோம். ஓகேவா? ஓகே, நம்ம வந்து தீபாவளிக்கு சேர்ந்து வெடிக்க போகிறோம். இப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்ச பட்டாசெல்லாம் கொடுத்துடலாம். அதே மாதிரி பாக்ஸ்லாம் இருக்குது, அதை வந்து இங்கே இருக்க இல்லாதவங்களுக்கு நம்ம போய் கொடுத்துட்டு போகிறோம். நம்ம எடுத்துகிட்டு போய் நிறைய கொடுத்துடலாம். தம்பி மேடம். ஓகே, நாங்கள் பட்டாசெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போய் வெடிக்க போகிறோம். இப்போ எல்லாருமே நாங்கள் சந்தோஷமாக சேஃபாக தீபாவளி கொண்டாட போகிறோம். நீங்களும் கொண்டாடுங்க. வாசுகி ட்ரேடர்ஸில் உங்களுக்கு தேவையான பட்டாசையும் வாங்கிக்கோங்க. 80% ஆஃபர் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஒரு நம்பருக்கு கால் பண்ணால் போதும், அவங்க எல்லா டீட்டெயிலையும் சொல்லிடுவாங்க. ஸோ ஓகே, போய் பட்டாசு வெடிக்கலாமா? ஓகே, பாய்.
மாமி
ஹாப்பி
கட்டி குத்திங்க ஊதத்தி கொடுங்க.
ஊதுவத்தி. ஓ, தீப்பெட்டி வேறையா? ஊதுவத்தி தீப்பெட்டி வேணுமா? போகிற வழியில் வாங்கி தரேன்டா. ஓகேவா? சந்தோஷமா? Okay, happy Deepavali.
Happy Deepavali.